ஹலோ வணக்கம், welcome to Cricket Indians Tamil channel. இந்த வீடியோ நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ நம்மளுடைய TEAM INDIA கூட ஒரு டாமினேட்டிங் சீரியஸ் வின். ஸோ 3-1 அப்படின்னு சொல்லி சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு அகேன்ஸ்டான T20 சீரியஸாக நம்மளுடைய TEAM INDIA வேறு லெவலில் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2-1 அப்படிங்கிற ஒரு லீடோட தான் இந்த ஒரு மேட்ச்குள்ளே வந்தாங்க. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் சவுத் ஆஃப்ரிக்கா வின் பண்ணால் சீரியஸ் வந்துட்டு ஸோ அந்த இடத்துல ட்ரா ஆயிரும். ஸோ ட்ராஃபி ஷேரிங் அப்படிங்கிறது தான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. ஸோ சீரியஸை வின் பண்ணணும் அப்படிங்கிற முனைப்பு கண்டிப்பாக வந்துட்டு TEAM INDIAவுக்கு வந்துட்டு வேறு லெவலில் இருந்ததுன்னே சொல்லணும். எஸ்பெஷலி வந்துட்டு இந்த மாதிரியான ஒரு அதிரடியான ஆட்டத்தை யாருமே வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க நேற்று. ஏன்னா டோட்டலி TEAM INDIAவோட அந்த ஒரு பேட்டிங் செமமாசாக இருந்தது. எல்லாருமே அந்த இடத்துல கான்ட்ரிபியூட் பண்ணிட்டாங்களா அப்படின்லாம் கிடையாது. ஏன்னா போனதே ஒரே ஒரு விக்கெட்டு தான். ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் வந்து வெளுத்து வாங்கிட்டு அபிஷேக் சர்மா வந்து அவுட் ஆவார். அதுக்கப்புறம் யாருமே அந்த இடத்துல வந்துட்டு அவுட் ஆகலை. அவரும் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது அவுட்டான அபிஷேக் சர்மாவும் 18 பாலுக்கு 36 ரன்ஸு, 2 பவுண்டரி, 4 சிக்ஸர்னு ஒரு அதிரடியான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு தான் அவரும் வந்து அவுட் ஆயிருப்பார். ஸோ அடுத்து தான் வந்து ஆரம்பிச்சது கதையே சஞ்சு சாம்சன், அதுக்கப்புறம் திலக் வர்மா. திலக் வர்மா வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் மேட்ச் தான் செஞ்சுரி போட்டிருந்தார் நம்பர் 3ல் வந்து. ஸோ நம்மளுடைய சஞ்சு சாம்சன் ஃபஸ்ட்டு 2 மேட்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா நீட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறத கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயம் இருந்தது. பட் ஆனால் பேக் டு பேக் செஞ்சுரி அப்படிங்கிறது, ஸோ அவர் வந்து ஃபஸ்ட்டு மேட்ச் செஞ்சுரி போட்டுட்டு ரெண்டாவது மேட்ச்சு மூணாவது மேட்சும் டக் அவுட் ஆயிருந்தார். ஸோ இந்த மேட்ச்சில் அவர் என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய லெவல் ஆஃப் எதிர்பார்ப்பு எல்லாத்துக்கும் இருந்தது. சஞ்சு சாம்சன், திலக் வர்மா ரெண்டு பேருமே செஞ்சுரி. ஸோ வேறு லெவலில் வந்து பார்த்திங்கன்னா சஞ்சு சாம்சன் 56 பால்ஸை ஃபேஸ் பண்ணி 6 பவுண்டரி 9 சிக்ஸர் அடித்து 109 ரன்கள் வேறு லெவலில் அடிச்சிருந்தார். திலக் வர்மா வெறும் 47 பால்ஸில் 120 ரன்ஸ், 9 பவுண்டரி, 10 சிக்ஸரு. அதுவும் திலக் வர்மாவோட ஸ்ட்ரைக் ரேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 255லேருந்து, ஸோ அந்த லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலைவனோட ஆக்சலரேஷன் இருந்தது. ஸோ சஞ்சு சாம்சனை பொறுத்த வரைக்கும் ஸோ அவர் வந்துட்டு டோட்டலி அந்த ஒரு காமன் கம்போஸ்டான ஒரு இன்னிங்ஸ் அப்படிங்கிறது எப்பவுமே ஆடுவார் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லோரும் சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் இந்த ஒரு சீரியஸில் வந்து தலைவன் உடச்செறிஞ்சிட்டாரு. என்ன அந்த 2 டக் அப்படிங்கிறதுல வந்துட்டு ஒரு மினிமம் ரன்ஸ் அப்படிங்கிறத அடிச்சிருந்தா பெரிய லெவலில் வந்துட்டு எந்த ஒரு கான்ட்ரவர்சி இல்லாமல் இருந்திருக்கலாம். ஸோ TEAM INDIA நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 283 ரன் அடித்து 284 ரன்ஸ் அடித்தா நீங்கள் வின் அப்படிங்கிற ஒரு இமாலய இலக்கை தான் வந்துட்டு அந்த இடத்துல வந்து சவுத் ஆஃப்ரிக்கா கொடுத்துருந்தாங்க. சவுத் ஆஃப்ரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஓப்பனர்ஸாக ரீசா ஹென்ரிக்ஸ் அண்ட் ரியான் ரிக்கில்டன் இவங்க 2 பேர் இறங்கியிருந்தாங்க. ரீசா ஹென்ரிக்ஸ் வந்துட்டு ரெண்டாவது பால்லேயே வந்து ஆட்டம் இழக்க, ஸோ அவ்வளோதான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே விக்கெட்டோட மலைகள் விழுக போகுது அப்படிங்கிறது நமக்கு ஆல்மோஸ்ட் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா போக போக வந்து பார்த்திங்கன்னா பிச்சு வந்து பேட்டிங்க்கு தான் சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ரிலையும் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா வந்து ரியான் ரிக்கல்டனை பொறுத்த வரைக்கும் ரியான் ரிக்கல்டன், ரீசா ரெண்டு பேருமே அட்டாக்கிங் பேட்ஸ்மேன்ஸ் தான். ஸோ கண்டிப்பாக அடிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் ஆனால் வந்து 2 ஓவர்லேயே வந்து பார்த்திங்கன்னா 2 ஓப்பனர்ஸையும் அந்த இடத்துல வந்து நடை கட்டி அமுச்சு விட்டாச்சு. ஹர்திக் பாண்டியா வந்து பார்த்திங்கன்னா ரியான் ரிக்கல்டனோட விக்கெட்டையும் எடுத்து அவருடைய மொதல் ஓவரை மீடியனாக ஸ்டார்ட் பண்ண அது வந்து ஒரு மிகப்பெரிய பூஸ்டாக இருந்தது TEAM INDIAவுக்கு. ரீசா ஹென்ரிக்ஸும் ரன்கள் எதுவுமின்றி வெளியேறி ஒன் டவுன் பேட்ஸ்மேனாக அந்த இடத்துல எய்டன் மார்க்ரம் வந்தார். அவரும் ஒரே ஒரு பவுண்டரி அடித்து 8 ரன்னுக்கு ஆட்டம் இழக்க, ஸ்டப்ஸ் ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈடு கொடுத்து வந்து அந்த இடத்துல வந்து விளாண்டுருந்தார். ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸை பொறுத்த வரைக்கும் அவர் தான் வந்துட்டு அந்த ஒரு ஃபைட்டிங் நாக் அப்படிங்கிறது இருந்தது. ஏன்னா ஹென்ரிச் கிளாசான் இன்றைக்கி மேட்ச்சில் கொல்ல போகிறாரு அப்படின்னு நினச்சப்போ ஃபஸ்ட்டு பால்லேயே வந்து ஹென்ரிச் கிளாசானோட விக்கெட்டையும் ஹர்ஷதீப் சிங் தூக்கி அவ்வளோதான், மேட்ச் வந்து நம்ம சைடில் வந்து 50% வந்தாச்சு அப்படிங்கிறத அந்த இடத்துல வந்து உறுதிப்படுத்தினார். ஸ்டப்ஸும் மில்லரும் சேர்ந்து ஒரு டீசெண்டான ஒரு பார்ட்னர்ஷிப், ஒரு 80 ரன் பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறத அவங்க ரெண்டு பேர் தான் அந்த இடத்துல கொடுத்தாங்க. 27 பாலுக்கு 36 டேவிட் மில்லர். ஸோ வருண் சக்கரவர்த்தியோட ஓவரில் அவுட் ஆக ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் நம்மளுடைய ரவி பிஷ்னாயோட ஓவரில் எல்பிடபிள்யூ ஆவார். 29 பால்ஸுக்கு 43 அப்படின்னு சொல்லி. ஸோ அடுத்து வந்து அவ்வளோதான், யாருமே அந்த இடத்துல வந்துட்டு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறத பெருசாக கொடுக்கல. ஸோ கீழே வந்து பார்த்திங்கன்னா ஜெரால்ட் கோட்ஸே மட்டும் 8 பாலுக்கு ஒரு பவுண்ட்ரி ஒரு சிக்ஸர் அப்படின்னு சொல்லி 12 ரன் அப்படிங்கிறது வந்து அடிச்சிருப்பார். மீதி எல்லாருமே வந்து சிங்கிள் டிஜிட்லேயே வந்து அவுட் ஆயிருப்பாங்க. ஸோ பவுலர்ஸை பொறுத்த வரைக்கும் ஹர்ஷதீப் சிங் மீண்டும் மாஸ் காட்டியிருந்தார் 3 விக்கெட்டோட. ஹர்திக் பாண்டியாவும் ரமன்தீப் சிங் அதுக்கப்புறம் ரவி பிஷ்னாய் தலா ஒரு விக்கெட்டும், வருண் சக்கரவர்த்தி, அக்ஷர் பட்டேல் ஈச் 2 விக்கெட்ஸ் வந்து எடுத்து ஸோ ஒரு வேறு லெவல் ஒரு பவுலிங் அப்படிங்கிறத வந்து போட்டு அசத்தியிருந்தாங்க. ஹர்ஷதீப் சிங்கோட அந்த ஃபார்ம் ஸ்டில் வந்து வேறு லெவலில் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. ஆக்ஷனில் மிகப்பெரிய ஒரு பக்ஸை வந்து அவர் வந்து அந்த இடத்துல கொண்டு வர போகிறார் அப்படிங்கிறதுக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய சாட்சியாக இருக்குது. ஸோ டோட்டலி மேட்சை பொறுத்த வரைக்கும் 135 ரன்ஸ் வித்தியாசத்தில் வின் பண்ணி இந்த சீரியஸையும் வேறு லெவலில் வந்து கைப்பற்றி மாஸ் காட்டியிருக்கிறாங்க TEAM INDIA. ஸோ மொத்தம் 26 மேட்ச் இந்த இயரில் விளாண்டு 24 மேட்சஸை வந்து வின் பண்ணி ரெண்டே ரெண்டு லாஸஸோட இந்த T20 calendar year அப்படிங்கிறத நம்மளுடைய TEAM INDIA முடிக்கிறாங்க. ஸோ இதுக்கு உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது கேப்டன் என்ன பேசியிருக்கிறார், திலக் வர்மாவோட ஸ்பீச்செல்லாம் வந்துட்டு அடுத்த வீடியோவில் வரும்.